விட்டுருங்க சார் எங்களை.
பிள்ளைங்க பேடிக்கேண்டாம், ഞാൻ பேரண்ட்ஸ் கிட்ட விடும், பேடிக்கேண்டாம்.
மேடம், நீங்க பொம்பளை மேடம். ஒரு பொம்பளைக்கு கஷ்டம் ஒரு பொம்பளைக்கு தான் தெரியும் மேடம். எங்க அம்மா அடிச்சு கொன்னு போடுவா. இனிமேல் எங்கேயுமே விட மாட்டா. ப்ளீஸ் மேடம், எங்களை விடுங்களேன், நாங்க அப்படியே வீட்டுக்கு போயிடுறோம்.
சும்மா இரியாமட்டி ஊதா.
பிள்ளைகள பேடிக்கிறதுக்கு ஒண்ணும் இல்ல. நான் பறைய மனசிலாயோ? நான் பேசுகிறது புரியுதோ? இங்க பாருங்க, ஸ்டேஷன்ல போய் ஒரு லெட்டர் எழுதி தரான். பின்ன നിന്റെ പേരൻസ് അழைச்சிட்டு வீட்டுக்கு போகும். മനസ്സിലായോ? പേടിக்க ஒண்ணும் இல்ல.
எங்களுக்கு புரியுது மேடம், ஆனா வேண்டாம், அம்மா அடிப்பா.
வாங்க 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 குட்டியில வாங்க.
என்ன சொன்னாலும் அவங்க விட போகிறது கிடையாது. எப்படியாவது தைரியமாக இருக்கணும். கடவுளே, ஐயோ, அந்த பிள்ளைகள பேச்சை கேட்டு நான் தான் வந்தேன். எல்லாம் என் தப்பு தான்.
லைசன்ஸ், RC book ஒன்னும் இல்ல.
ஹலோ, ஏடி, என் தங்கச்சி அங்க எங்கேயும் வந்தாளாட்டி? இல்லையா? இல்ல, இங்க காணலன்னு. ஆமா, எங்க அம்மா எங்க அப்பாவும் தேட போயிருக்காவட்டி. போவல படிக்கிறதுக்கு. அங்க ஆமாடி. சரி, எப்பா, சரி, நீ வையி, நான் ரெண்டாவது ஃபோன் பண்ணுதேன். எப்பா, தங்கச்சி எங்கப்பா போனா? எனக்கு தெரியாது. எங்க போனா?
எங்க போனாலும் இந்த லஞ்சு கூட இருக்குல்ல, அதை வச்சுட்டு போயிட்டான்னு சொல்லி உங்க அம்மா பள்ளிக்கூடத்துல கொண்டு கொடுக்க போயிருக்கா. போன இடத்துல அங்க யாருமே வரலன்னு சொல்லுதாவளா. எங்க போனான்னு தெரியலையே. யாராவது தூக்கிட்டு போயிருந்தா என்ன இருக்கு? என்ன தேடிட்டு கிடக்குதோ எல்லாம் முக்குக்கு முக்கு.
நீ அழாதப்பா, தங்கச்சி கிடைச்சிருவாப்பா, நீ அழாதப்பா. எப்பா, நீ அழாதப்பா.
கிளம்பும் போது கூட வாய் நிறைய போயிட்டு வரப்பான்னு சொன்னாலே என் புள்ள. எவன் கூட்டிட்டு போனானோ? என் கண்ணு, இங்க வா நீ.
என்னப்பா?
இங்க பாரு, அப்பாட்ட உண்மையை மட்டும் சொல்லணும். உன் தங்கச்சி ஏதாவது பயல்கள்ட்ட பேசுவாளா? உண்மையை மட்டும் சொல்லு. மறைச்சு மறைச்சு பொய் சொன்னேன்னு வை, அவ்வளவுதான்.
அவ இந்த எனக்கு தெரியாதுப்பா. எனக்கு யாரு கூட பேசுவான்னு தெரியாதுப்பா. எனக்கு ஏதாவது போன வந்து வா.
ஒன்னும் வரல. நான் அந்த பிள்ளைகிட்ட தான் கேட்டுட்டு இருக்கேன் ஒன்னொன்னா. நீ இப்ப எங்க வந்த?
நான் இந்த சேலையெல்லாம் மாத்திட்டு பஸ் ஸ்டாண்ட் பக்கத்துல போய் தேடி பார்த்தேன், எங்கனே நிக்கல என்னன்னு.
ம், சரி சரி, நீ போ. ஏ கண்ணு, நீ சொல்லு. என்னவா இருந்தாலும் அப்பட்டு சொல்லிரு. ஏதாவது பயிலுவோ பேசுவானுவளா? ஆ?
ஆமா, ஏடி இங்கட வா. எப்ப என்னப்பா நீ?
சொல்லு கண்ணு, அம்மிட்ட சொல்லு போ. எதா இருந்தாலும் சொல்லிரு. தங்கச்சி முக்கியமா எப்படி?
முக்கியம்தான். என்னம்மா? ஏடி, நீ சொல்லுடி, தங்கச்சி வேணுமா வேண்டாமா சொல்லுடி. ஊர்ல ஏதாவது பயலுவ பேசுவானோலாட்டி அவள்கிட்ட? இல்ல அவ தான் ஏதாவது பயலுவள்கிட்ட பேசுவாளா? ஒரே ரூமுக்குள்ள அடைஞ்சு கிடந்து தானே பல்ல பல்ல காட்டிட்டு கிடக்குறியா? என்ன எளவா இருந்தாலும் சொல்லி தொலைட்டி. அங்கன போய் கேட்டு விசாரிப்போம்ல. எம்மா, எனக்கு தெரியாதும்மா. அவ அப்படி யார்கிட்ட பேசுவான்னு எனக்கு தெரியாதும்மா. ஏ பியாதி எடுப்பா, உனக்கு தெரியாம இருக்குமா? எவன்கிட்ட பேசுவாவே? மரியாதைக்கு வாய் திறந்து ஒப்பு சொல்லிடு. இங்க இரு, உனக்கு தெரியாம இருக்காது. எவன்கிட்டயோ அவ பேசியிருக்கா. நீ ஒரு மாதிரி எச்சி முழுங்கி எச்சி முழுங்கி சொல்லுகிறத பார்த்தா எனக்கு சந்தேகமா இருக்கு. ஒழுங்கு மரியாதையா சொல்லிடு. எவன்கிட்ட இந்த ரூம்ல கிடந்து பேசுவியா? சொல்லிரு. என்னைய கோவப்படுத்தி பார்க்காத, கம்பு கட்டை வச்சுட்டு மண்டை வாக்குல உடைச்சு விட்டுருவேன். எம்மா, இவங்க எனக்கு இவங்க அவ யார்கிட்ட பேசுவா? நம்ம வீட்டுக்கு அந்த முக்குல ஒரு அண்ணன் இருப்பாவில்ல, அந்த அண்ணன்ட்ட பேசுவா. ஆனா சும்மா தான் பேசுவா. எந்த நொண்ணன்ட்ட பேசிட்டு கிடக்கா? ஆ? இந்த காலத்துல அண்ணன் நொண்ணன் எவன்கிட்ட பேசிட்டு இருக்குதியா? இவளுக்கு போன் வாங்கி கொடுத்துருக்கோம். போனு போனாலதான் சீரழிவு. போன்ல பேசுவாளா எப்படி?
இம்மா, ஏம்மா நீ என்னை இப்படி மிரட்டிட்டே இருக்க? சும்மாதாம்மா பேசுவா. போன்லயும் பேசுவா. இந்த வந்து பாலாச்சி வீடு இருக்கும்ல, பால் விப்பாவியல்ல, அவிய வீட்டுக்கு பக்கத்துல ஒரு அண்ணன் உண்டுல்ல.
ஓ, அந்த பையல எடுவட்ட சிரிக்கல. அவன் ஒண்ணுக்காவாத பயமுல. தெருவுல எல்லாம் வாயிலையும் போய் உழக்கூடியவங்களா பேசுவாளுவோ போக்கடத்தவளா. ஏடி, இப்படி ஆம்பளை பையன்கிட்ட பேச இங்க இருக்கு. ஏங்க, அந்த மட்டகம் எடுத்து மண்டைய பொளக்க இவளுக்கு.
ஏடி, நீ அவள்கிட்ட போய் சண்டையை போட்டு கிடக்க. நீ போ முதல்ல அங்க போ. அங்க போய் என்ன ஏதுன்னு விசாரிப்போம். அந்த பையன் இருக்கானா என்னன்னு பாரு.
பியாதி எடுப்பாளோல. இந்த போனை வச்சுக்கிட்டு ரூமுக்குள்ள கிடந்து ஒவ்வொருத்தட்டியா பேசுகிறத அவளுக்கு சோழி. கேட்டா ரெண்டு பேரும் வாரேன். அது என்ன ஏதுன்னு முடிச்சுட்டு அவளை கையோடு இழுத்துட்டு வந்து ரெண்டு பேருக்கு தாரேன் கொடை.
என்ன கண்ணு இதெல்லாம்? இதுக்கா அப்பா அடியை போட்டு உங்களுக்கு போன் வாங்கி தாரேன்?
எப்பா, அது அண்ணன் தான்ப்பா. அண்ணன்னு சொல்லி தான் பேசுவோம்.
என்னத்தான் அண்ணேன்னு சொல்லி பேசுதியளோ? இந்த போனையும் தந்து ஒரு ரூமையும் தந்து மாசம் மாசம் 400 ரூபாய்க்கு ரீசார்ஜ் இதையும் போட்டு தாரமில்ல. என்னைய சொல்லணும்.
கீதா, ஏடி கீதா, யாரு வேணும்? உன் பொண்டாட்டி வேணும். ஒரு படம் எடுக்க போறேன், உன் பொண்டாட்டி நடிக்கிறதுக்கு வேணும். இங்க இரு, உன் மவன் என் மவளை கடத்தி வச்சிருக்கான். என்னது? என் மவன் எதுக்கு உன் மவளை கடத்தி வைக்க போறான்? யாரு மணி? நந்தன் இளவரசி, உன் மவன் தானே மகேஷ்? ஆயிரம் தடவை சொல்லியிருக்கேன் உன் மவன்ட்ட, என் பிள்ளைக்கு பின்னாடி திரியாத திரியாதன்னு. உன் மவன் என் பிள்ளைய பள்ளிக்கூடத்துக்கு விடாம எங்கேயோ கூட்டிட்டு போயிருக்கான். தகவல் என் காதுக்கு வந்திருக்கு. இங்க பாருங்க, என் மவன் வீட்ல இல்ல, என் பொண்டாட்டி வீட்ல இல்ல. எனக்கு இத பத்தி ஒண்ணும் தெரியாது. எதுனாலும் என் பொண்டாட்டிட்ட பேசிக்கோ. யோ, என்னய்யா சொல்லிட்டு இருக்க? உன் பையனை பத்தி தானே சொல்லுவேன். உன் பையன் என் மவளை கூட்டிட்டு போயிருக்கான். ஏம்மா போம்மா, இருக்க வேதனையில இந்த பொம்பளை வேற. கிறுக்கு குடும்பமா இருக்கும் போல, கிறுக்கு குடும்பம். கீதா, இருட்டி, நான் வாரேன். கீதா, ஏ கீதா, எங்க போனா இவ? எதுக்கு இந்த பொம்பளை நம்ம வீட்டு முன்னாடி வந்து ஏசிட்டு போகுது? மவன் படிக்கலாம் போயிருக்கான். கீதா.
எங்க போய் தொலைஞ்சாலுவளோ, எங்கன போய் நாங்க தேடதுக்கோ? என்ன செய்யன்னு தெரியல. இவ வேற பதறிக்கிட்டே வாரா. சேலையை மாட்டிட்டு வரட்டு, ஊர் ஊரா தேடி அலைய வேண்டியதான். பொட்ட சிறுக்க வீட்டுல அடங்கி கிடக்காளுவளா? எங்கேயாவது போறவனு போறது, பெத்தவள்கிட்ட சொன்னது கிடையாது. எவனாவது இழுத்துட்டு போனா எனக்கு செஞ்சு தொலைவாளுவா. அன்னைக்கு அந்த பையன்கிட்ட இவ பேசிட்டு இருந்தா. ஆனா அப்படிப்பட்ட பிள்ளைகள் இல்லையா இது? இருக்கட்டும், யாரதான் சந்தேகப்பட முடியாது. ஒருவேளை அந்த பையனே மயக்க மருந்து வச்சு கூட்டிட்டு போயிருக்கலாம். வரட்டு, வச்சு சீக்கிரம் வச்சு சீக்கிரம் வாராளா பாரு.
ஏச்சி போமா.
ஏடி, சேலைய மாத்திட்டு வரேன்னு சொன்னா போனவ அப்படியே வந்திருக்க. சரி வா, கீழே அவனை நிக்காட்டி போவ மூணு பேரும் சேர்ந்து. இதுக்கு வள்ளி என்ன ஆனானே தெரியல, போன மட்டும் சுத்திப்பு சுத்திப்புன்னு வருவு. சரி, நீ ஏன் சேலைய மாத்தாம இப்படி வந்திருக்க?
யாச்சி, இந்த சிறுக்கியா இப்பதான் எல்லாத்தையும் என்கிட்ட சொல்லுதாள் ஆச்சி.
என்ன விட்டு விட்டு எவனையும் கூட்டிட்டு ஓடிட்டாளாட்டி. சவுண்டு போடாத, சவுண்டு போடாத.
கூட்டிட்டு போயிருவாளாவா? கூட்டிட்டு போவலாச்சி. இப்பதான் மூத்தவளை புடிச்சு முறுக்கி நாலு வார்த்தை கேட்டேன். நம்ம அந்த பால் கறியாச்சி இருக்காவே இல்ல, அது வீட்டு பக்கத்துல ஒரு பைக் இருக்கு, இவன் மாதிரி இருப்பான் தெரியுமா ஆச்சி? நம்ம ஒரு சைஸாட்டு திரிவாமல ஒரு எடுபட்டேன். அவன் எப்பவும் இவள்கிட்ட பேசுவானா, போன்லயும் பேசுவாளுவோ போல. இப்பதான் எல்லாம் எனக்கு தெரியுது. இவளோட மொட்டை கொம்பு எடுத்து மண்டைய பொளக்காம விட்டுருக்கான் பத்தலனா.
பேயில போவ. அதைத்தான் இப்ப உட்கார்ந்துருந்து நான் நினைச்சிட்டு இருந்தேன். அன்னைக்கு போற வழியில பேசினாலோ மாவா. ஏட்டி, அவன் ஒரு மனுஷனாட்டி. என்னத்தை போட்டு தொலைக்கு வா, அவன் வீட்டுல அந்த பையன் கிடக்கானான்னு பாப்போம். வேலைக்கும் போக மாட்டான், சீர்கெட்ட பயம் இல்ல அவன். இப்படி போய் மண்ணா உளுந்திருக்காளட்டி உன் மோவா.
நான் என்னத்த சொல்லி அழதுக்கு? இதுவரை நான் இப்படியா பார்க்கணும்? இப்பதான் எல்லாத்தையும் சொல்லுதா. இவ்வளவு அந்த ரூமு கதவை பூட்டி போட்டு கடந்து அந்த போனை போட்டுக்கிட்டு சிரிச்சுக்கிட்டே இருப்பாளோ ஆச்சி, சிரிச்சுக்கிட்டே இருப்பாளோ. அப்ப கூட எனக்கு சந்தேகம் வரலையே இவ்வளோ மேல. இப்பதான் எல்லாத்தையும் கக்கிட்டு கிடக்கா. வரட்டி, அவளை கையோடி பிடிச்சி இழுத்து இவளை ரெண்டு பேரையும் அந்த ரூமுக்குள்ள போட்டு தலைகீழ தொங்க உடலேனா இருக்குது. பத்திரக்காளியா ஒரு பாருங்க.
சரி சரி சரி, இப்ப கோவப்பட்டு என்ன ஆக போறது கிடையாது. கீதா அங்க நிக்க, போவோம். பஸ் ஸ்டாண்டு முழுக்க தேடுவோம். அந்த பையன் வீட்டையும் போய் பார்ப்போம். எதுக்கும் சரி வரலைன்னா மறுபடியும் ஸ்டேஷனுக்கு போய் கம்ப்ளைண்ட் பண்ணி பிள்ளை இழுத்துட்டு வருவோம்.
சரியாச்சி, வாங்க போவோம். அந்த மனுஷன் மலை போல இருந்த மனுஷன் உட்கார்ந்திருந்து அழுதுட்டு இருக்காரு. அவர் மூஞ்சில நான் கண்ணீரே பார்க்க மாட்டேன். இவளை எப்படி கொண்டு வந்து நிறுத்தி வச்சுட்டாளுவ என் மாப்பிளைய.
அழாதடி, கடத்துருவாட்டி வாட்டி.
எவ்வளவு நேரம் ஆகுது? அவர் வேற நடந்துட்டு வீட்டுக்கு வந்திருப்பாரு. ஒரு ஏட்ட சொல்லிட்டு வந்துடலாமோ? இந்த அக்கா வேற காணவும் இல்ல.
ஏடி, போமாட்டி.
இவ ஏன் ஆச்சி இப்படி ஓடுதா?
ஏடி,
ஏக்கா, ஏக்கா.
ஏ, வியாதி எடுப்பாளே.